ஒட்டகச்சிவிங்கி தான் உலகின் உயரமான உயிரினமாகும். ஆண் ஒட்டகச்சிவிங்கி 18 அடி உயரம் வரை வளரும். அதாவது 5.5 மீட்டர் வரை வளரும். ஒட்டகச்சிவிங்கி கூட்டமாக நின்றால் அதை ஆங்கிலத்தில் டவர் என்று அழைப்பார்கள். ஒட்டகச்சிவிங்கியால் கொட்டாவி விட முடியாது. அதேபோல் ஒட்டகச்சிவிங்கியால் நீந்தவும் முடியாது. ஒரு ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தின் சராசரி உயரமே 6 அடிகள். அதன் நாக்கு அதிகபட்சமாக 53 சென்டிமீட்டர் வரை வளரும். மனிதர்களின் கைரேகை எப்படி ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக இருக்குமோ அதுபோல் ஒட்டகச்சிவிங்கியின் உடலில் உள்ள கோடுகளும் ஒவ்வொரு ஒட்டகச்சிவிங்கிக்கும் மாறுபடும். ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தை விட முன்னங்கால்கள் நீளமானவை. தரையில் உள்ள புற்களை சாப்பிட முன்னங்கால்களை அகல விரித்து உடலை பதித்து கொள்ளும். சராசரி மனிதர்கள் ஒட்டகச்சிவிங்கியின் கால் மட்டத்திற்கு தான் இருப்பார்கள். ஏனென்றால் ஒட்டகச்சிவிங்கியின் காலின் நீளம் 6 அடிக்கு மேல் இருக்கும். ஒட்டகச்சிவிங்கிகள் 4 இனங்களை கொண்டது. வடக்கு ஒட்டகச்சிவிங்கி, தெற்கு ஒட்டகச்சிவிங்கி, மாசாய் ஒட்டகச்சிவிங்கி, ரெட்டிகுலேட்டட் ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கிகள் 4 வயதிற்குள் அவற்றின் முழு உயரத்திற்கு வளர்கின்றன. ஆனால் அவைகளுக்கு 7 முதல் 8 வயது வரை எடை அதிகரித்து கொண்டே போகும். ஆண் ஒட்டகச்சிவிங்கிகளின் எடை சராசரியாக 1930 கிலோகிராம் மற்றும் பெண் ஒட்டகச்சிவிங்கியின் எடை 1180 கிலோகிராம் வரை இருக்கும். ஒட்டகச்சிவிங்கியின் வால் நீளம் 1 மீட்டர் இருக்கும். இருபாலின ஒட்டகச்சிவிங்கிகளுக்கும் ஒரு ஜோடி கொம்புகள் உள்ளன. ஒட்டகச்சிவிங்கியால் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பல கிலோமீட்டர் வரை ஓட முடியும். ஒட்டகச்சிவிங்கியின் நாக்கு கருநீல நிறத்தில் இருக்கும். ஒட்டகச்சிவிங்கி சிறந்த கண் பார்வை கொண்டது. 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மற்ற விலங்குகளை எளிதாக பார்த்துவிடும். ஒட்டகச்சிவிங்கிகள் குழுக்களாக வாழ்கின்றன. ஒட்டகச்சிவிங்கிகள் பிற விலங்குகளால் வேட்டையாடப்படாமல் இருந்தால் 26 ஆண்டுகள் வரை காடுகளில் வாழும். ஒட்டகச்சிவிங்கிகள் புதிய தளிர்கள் மற்றும் இலைகளை சாப்பிட விரும்புகின்றன. ஒட்டகச்சிவிங்கி ஒரு நாளைக்கு சுமார் 65 கிலோ உணவை உட்கொள்கிறது. ஒட்டகச்சிவிங்கிகள் தங்கள் உணவில் இருந்து அதிக தண்ணீரை பெறுகின்றன. ஆனால் வறண்ட காலங்களில் ஒவ்வொரு 3 நாட்களுக்கு ஒரு முறையாவது தண்ணீரை குடிக்கின்றன. பெண் ஒட்டகச்சிவிங்கிகள் 4 அல்லது 5 வயதில் இனப்பெருக்கம் செய்கிறது. கர்ப்ப காலம் 15 மாதங்கள். பெரும்பாலான ஒட்டகச்சிவிங்கியின் கன்றுகள் சில பகுதிகளின் வறண்ட மாதங்களில் பிறந்தாலும் ஆண்டின் எந்த மாதத்திலும் பிறப்புகள் நிகழ்கிறது. கன்று சுமார் 2 மீட்டர் உயரமும் 100 கிலோ எடையும் கொண்டது. சிங்கங்கள் அல்லது ஹைனாக்கள் கன்றுகளை தாக்கினால் தாய் ஒட்டகச்சிவிங்கி முன் மற்றும் பின் கால்களை பயன்படுத்தி உதைக்கும். ஒட்டகச்சிவிங்கியின் வால்கள் பெல்ட்டுகள் மற்றும் ஆபரணங்கள் செய்ய பயன்படுத்தப்படுகின்றன. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.